திமுகவில் எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. ஏதாவது ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் அதை பற்றி சிந்திச்சு போடுறீங்களா? எதுவுமே கிடையாது. அருள் கூர்ந்து சொல்கிறேன், ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் நடுநிலையோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்க. இதே திரு ஸ்டாலின் அவர் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறார். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரான பிறகு அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலைகள் சிறப்பாக செஞ்சு 100க்கு 100% சிறப்பாக செயல்பட்டு சொல்றார். அப்படின்னா மற்ற அமைச்சர்கள் எதுவுமே செய்யலையா? மற்ற அமைச்சரெல்லாம் அவருடைய துறையில எதுவுமே செய்யலையா? அதை பற்றி ஏதாவது ஒரு விவாத மேடையாவது ஒரு தொலைக்காட்சியிலாவது விவாத மேடை வச்சு விவாதிக்கிறீங்களா? எதுவுமே விவாதிக்கலையே. அண்ணா திமுக தும்புனா போதும் அதுக்கு ஒரு விவாத மேடை, இரும்புனா போதும் அதுக்கு ஒரு விவாத மேடை. அண்ணா திமுக கட்சின்ற ஒரு கட்சி இருக்க காட்டி தான் விவாத மேடைன்னு ஒரு விவாதமே நடந்துட்டு இருப்பதா எங்களுக்கு தெரியுது. பத்திரிகையிலும் செய்தி வந்துகிட்டு இருக்குது. ஆக உண்மையில் நாங்கள் நீங்கள் நடுநிலையோடு நீங்கள் எண்ணி பார்க்கணும். யார் தவறு செய்தாலும் சரி, எந்த கட்சியில் பிரச்சனை சரி, அதை முழுமா வெளிச்சத்துக்கு கொண்டாங்க. அதை கொண்டு வர மாட்டேங்கிறீங்க. ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதியாக தான் ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறீங்க.